அந்த படங்கள் பண்ணுறப்ப சில சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில தாமதங்கள் ஏற்படும். சில இடங்கள்ல வந்துட்டு இடம் பொருள் ஏவல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அதை பார்த்து தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பண்ண படங்களில் ரெண்டு படங்கள் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வரும். ஸோ அதனால சின்ன சின்ன கேப்ஸ் இருந்துச்சு. அப்பயும் வந்து நிறைய பேர் வந்து மக்களோட ஆதரவு இருந்துக்கிட்டே இருக்குது. டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர், ஒத்த தாமரன் சாங் இன்னும் 2-3 ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணோம். இந்த குட்டிமா சாங்லேயும் வந்து குட்டிமா சாங் பண்ணுறப்ப இன்னொரு சாங் வந்து கீழே ரெண்டு ஃப்ளோரில், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் குட்டிமா சாங் ஷூட் பண்ணுறாங்க, செகண்ட் ஃப்ளோரில் வேற ஒரு பாட்டு ஷூட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு சாங்க்கும் ஷூட் பண்ணுறப்ப மாஸ்டர் அங்கேயும் கொரியோ பண்ணுறாரு, இங்கேயும் கொரியோ பண்ணுறாரு. ஒரே நல்ல ஹெக்டிக்காக இருக்குது. ஆனால் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் வெதரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சில ஹிக்கப்ஸ் வந்திருந்தாலும் அதை ஆல்ரெடி ரெக்டிஃபை பண்ணி பாலா சார் சரி, ஸ்ரீதர் மாஸ்டர் சரி, அவ்வளோ அழகாக முடிச்சு கொடுத்தாங்க. So thank you master. And AD team did the best work. Of course ADs இல்லாமல் வந்து சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து பக்கபலமாக இருக்கணும் இல்லையா? அந்த டீம் வந்து எப்பயுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எப்பயும் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே ஓடி ஓடி பட்டு பட்டுன்னு வேலை செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் நல்ல மரியாதையான பசங்க, அவங்களும் ஒரு பெரிய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் அது வேலையில் நன்றி. ப்ரோமோ டீம், இது வரைக்கும் நிறைய ப்ரோமோ டீம்ஸ், ப்ரோமோ கட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் நன்றி. எடிட்டர் தீபக் பிரதர், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு படத்தோட வந்து எடிட்டிங் ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து ஆடியன்ஸ் என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கும். So thank you so much. இப்போது நான் காஸ்ட்டுக்கு வந்துடுறேன். அப்படி ஒருவேளை ஏதாச்சும் டெக்னிக்கல் டீமில் ஏதாவது விட்டுப்பட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க, என்ன பட்டு பட்டுன்னு போகிறனால. காஸ்ட் இமான் அண்ணாச்சி, ஃபர்ஸ்ட்டு இமான் அண்ணாச்சி, Vadivukkarasi ma'am, Radha Ravi sir, Nizhalgal Ravi sir, Bala Saravanan brother, Rithvik, இவங்கெல்லாமே நம்ம வந்துட்டு சில பேர் வந்துட்டு போயிட்டாங்க, சில பேர் இன்னும் வரல. ஆனால் இன்றைக்கி மேடையில் இருக்கிறவங்க பற்றி உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இமான் அண்ணாச்சி. இமான் அண்ணாச்சி வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப நானே கொஞ்சம் இதாகிட்டேன். ஆக்சுவலி இமான் அண்ணாச்சி, வடிவுக்கரசி மேம்லாம் அவங்க பார்க்குறப்போ இவங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர், நம்மளை எப்படி welcome பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஃபாதர் கேரக்டர் பண்ணார் இமான் அண்ணாச்சி சார். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டே போய் பார்க்குறப்ப அவர் ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப ஜாலியாக, வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருந்த அந்த கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக பேசினார். அதே மாதிரி செட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாலும் எனக்கு வந்து நல்ல ஒரு இடம் கொடுத்து நமக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்து பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் வினோதினி அக்கா என்ன ஜார்ஜ் விஜய் அண்ணா ஆல்சோ, ஏன்னா இவங்க எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்து வினோதினி அக்கா வந்து அக்கா கேரக்டர் பண்ணாங்க. ரொம்ப ஜாலியான ஒரு ஆக்டர்ஸ். அவங்க நிறைய படங்களை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் என்கிட்ட நேரடியாக பார்க்குறப்ப அவ்வளோ ஹம்பலாக, ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு நடிப்பு.
சொந்த தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. Thank you அக்கா, it's very comfortable working with you on set. And George Vijay Anna, thank you. எனக்கு வந்து மாமா கேரக்டர் பண்ணியிருந்தார். நான் உண்மையிலே ஒரு மாமாவா தான் ட்ரீட் பண்ண அவரை. அவர் என்ன அப்படி தான் பார்த்தாரு. ஸோ ரித்விக்னு ஒரு சின்ன பையன் இருந்தார், அவரும் நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். And Balasaravanan brother full comedy டைமிங்கில் வந்து பட்டு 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 பட்டுன்னு காமெடி அடிச்சுட்டே இருப்பார். ஆக்சுவலி ஃபுல் செட் வந்து எங்களுக்கு செட்டில் எப்படி இருக்கும்னா, கட் சொல்லிடுவார் பாலா சார். கட் சொன்னதுக்கப்புறமா ஆக்ஷன் போயிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு காமெடி சீக்வன்ஸ் வந்துட்டு இருக்கும், எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஷூட் போனோன்னா ஐயோ ஷூட் முடிஞ்சிச்சா அப்படின்னு தான் ஃபீலாக இருக்கும், தவிர்த்து ஷூட் ஏன்டா முடிஞ்சிச்சுன்னு ஃபீல் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் Bhavya very talented rising star, மக்களுக்கு நிறையா நிறைய இளைஞர்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகையும் கூட, நல்ல பண்பும் நல்ல மரியாதையும் நல்ல குணமும் உள்ள ஒரு பெண்மணி நான் பார்த்ததில்ல. So thank you Bhavya. Actually அவங்களோட அந்த அந்த ஹம்பிள்னஸ், அந்த ஒரு குணம், மரியாதை இருக்கு இல்லையா, நம்ம மேடை நாகரிகம் அந்த மாதிரி ஒரு மனிதர்கள்ட்ட பழகிறதுக்கு ஒரு நாகரிகம் இருக்கும். எப்படி நம்ம பேசுகிறோம், எப்படி நம்ம கிஃப்ட் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி ஒரு விஷயம் அது அவங்கள்ட்ட ரொம்ப நிறையவே இருக்குது. ரொம்ப ஒரு லைட் வெயிட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க பெரிய பெரிய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். Bhavya, all the very best, very happy to work with you. And Sam Vishal brother நான் தான் இங்கே பார்த்தேன். அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, கொஞ்சம் பக்கமான்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு அவரோட வாய்ஸ்க்கு நிறைய பேர் ஃபேன். ஸோ இந்த எங்கள் படத்தில் அந்த பாடல் பாடினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And Nikhil Murugan sir, thank you so much. உங்களை வந்து நான் நிறையா ப்ராஜெக்ட்ஸில் பார்த்துருக்கேன். நான் ஆரம்பத்தில் சென்னை வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு I think ஒரு 7 வருஷம் ஆச்சு நான் அந்த ஷோ முடிச்சு. இப்போ 7 வருஷம் ஆச்சு. நான் இடையில வந்து சின்ன கேப் இருந்துச்சு. நேற்று ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க, என்னாச்சு உங்களுக்கு ஒரு சின்ன கேப் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னேன்னா, படங்கள் வந்துச்சு, உண்மையிலே படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த படங்கள் பண்ணுறப்ப சில சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில தாமதங்கள் ஏற்படும். சில இடங்கள்ல வந்துட்டு இடம் பொருள் ஏவல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அதை பார்த்து தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பண்ண படங்கள்ல 2 படங்கள் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வரும். ஸோ அதனால சின்ன சின்ன கேப்ஸ் இருந்துச்சு. அப்பயும் வந்து நிறைய பேர் வந்து மக்களோட ஆதரவு இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போ எப்போல்லாம் நான் சென்னை வரணும், அப்பப்போல்லாம் ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கப்ப நீங்கள் வந்து அங்கே இருந்திருக்கீங்க, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல், நான் பார்த்ததில்ல எந்த ஒரு ஈகோவும் இல்லை, ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஜாலியாக பழகுற ஒரு ஆள். ஸோ அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததும் அவர் தான், இது வரைக்கும் வச்சுருக்கிறதும் அவர் தான். So thank you sir, thank you, very happy and pleasure to work with you. And boys, உங்கள் எல்லாருக்குமே thanks. ஏதாச்சும் விட்டு போட்டுருச்சுன்னா thanks. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா.
Okay, last but not least, the man of the show நினைக்கிறேன், ஜின்னு. அந்த பையனை, அவர் ஒரு காஸ்ட்டு தான். அந்த காஸ்ட் என்னால் வர முடியல. அவர் இங்கே தான் எங்கேயோ இருப்பார். ஸோ அந்த ஜின்னுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். நான் ஜின்ன மூலியமாக தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம். இந்த ஜின் கதை சார் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பிடிக்கிற மாதிரி இருக்காது, என்டர்டெய்னராக இருக்கும்னு தான் சொல்லியிருந்தாரு. ரெண்டு மூணு இன்டர்வியூஸில் நாங்கள் பேசியிருந்தோம். அதாவது நம்ம வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல, அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. It's gonna be a purely entertainer. ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வந்து டிக்கெட் கொடுத்து பார்க்குறீங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கணும், நல்லா சிரிச்சிட்டு போகணும்ப்பா, நல்லா இமோஷன் மூவி பார்க்கணும்ப்பா, ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டோரி பார்க்கணும்ப்பா அப்படின்னா I think Jinn won't disappoint you அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பார்த்து இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுங்கள், அந்த 10 பேர் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படங்கள் இப்போ உள்ளே வரப்போ உங்களை மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு வரப்போ தான் எங்களால் அடுத்தடுத்த படத்துக்கு மூவ் பண்ணி போக முடியும், அடுத்தடுத்த வெற்றியை நோக்கி எங்களால் ஓட முடியும். அதில் மிகப்பெரிய பங்கு இந்த மீடியா நண்பர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் ஆசைப்படுறது அவனோட அங்கீகாரத்துக்கு தான். அந்த கலைஞர்களாக நாங்கள் கேட்குறோம் எங்களோட அங்கீகாரத்துக்கு. பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது செகண்டரி, ஆனால் படம் பாருங்கள், பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much.